இன்று முதல் வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. என்னென்ன மாற்றங்கள் இன்று முதல் ஏற்படும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் எந்த மாதிரியான வானிலை பொறுத்த வரைக்கும் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களில் சற்றே தீவிரமாகி வருகிறது. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் சில இடங்களில் சாரல் அல்லது மிதமான மழை பொழிவையும் சில நேரங்கள் நம்ம பார்த்தோம். குறிப்பாக இனி அடுத்து வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, இனி வரும் நாட்கள் பனிப்பொழிவு மட்டுமே அதிகரிக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே 50% முதல் 90% வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு இந்த சிறப்பான சலுகைகள் கொடுக்கப்பட்டு வருது. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாகவே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்க, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்டோட இமேஜஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே. தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதனால மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் இனி வருகிற நாட்கள்ல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நமக்கு மலை பகுதிகளில் இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸும் உள் மாவட்ட பகுதிகளில் இங்கே 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைய போகிறது. இனி வரப்போகிற நாட்களில் மிக கடுமையான பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் அதிகாலை நேரம் பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். கண்டிப்பாக அதை நம்ம சொல்றோம். ஏன்னா குளிருடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பிப்ரவரி 3வது வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பா உள் மாவட்டங்கள்ல 15 டிகிரி செல்சியஸ், 17 டிகிரி செல்சியஸ் இந்த மாதிரியான வெப்பநிலை தான் ரொம்ப அதிகமாக பதிவாக போகுது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்பான வெப்பநிலை இருந்தாலும் உள் மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் சற்று குறைய ஆரம்பிக்க போகுது. இப்போ நமக்கு 18 டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கக்கூடிய வெப்பநிலை நாள் ஆக ஆக நமக்கு 15, 16 டிகிரி செல்சியஸ் ஆக உள் மாவட்டங்களில் மாறக்கூடும். இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். முதலாவதாக வேலூர் மாவட்டம், குடியாத்தம், காட்பாடி போன்ற இடங்களில் கடும் பனிப்பொழிவு உறுதியாகி இருக்கிறது. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, போலூர், செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சாத்தனூர் அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஜமுனா மரத்தூர், டி வேலூர் போன்ற இடங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமடையும். நமக்கு 4 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் அதிகாலை நேரங்கள் தொடர்ந்து இந்த பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர் போன்ற இடங்களிலும் கடும் பனிப்பொழிவு நாள் ஆக ஆக நமக்கு தீவிரமாகி கொண்டே இருக்கும். வருகிற அடுத்த 10-15 நாட்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் குறிப்பாக நமக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். இங்கே வந்து இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் 15 டிகிரி செல்சியஸ் மட்டுமே நமக்கு இனி வரும் நாட்களில் எதிர்பார்ப்புகள் உண்டு. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என இந்த பகுதிகள் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் ஒரு இடம் விடாமல் எல்லா பகுதிகளிலும் அதிகாலை நேரங்களில் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 15 டிகிரி செல்சியஸ் முதல் 17 டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து இனி வருகிற நாட்களில் பதிவாகும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் வெளியே செல்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதற்கு முன்பதாக நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இயல்பான வெப்பநிலை தொடர்ந்து நீடிக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளிலும் பகலில் லேசான வெயிலும் அதே மாதிரி அதிகாலை பனிப்பொழிவும் தொடர்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. இதில் அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது வட தமிழக கடலோர பகுதிகள், உள் மாவட்ட, குறிப்பாக கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இங்கே வந்து இயல்பான வெப்பநிலையும், உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் ஏதேனும் பதிவாக வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு சில பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அடுத்த சில நாட்களுக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்த 2 வாரத்துக்குமே நமக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலையாக நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் உறுதியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். தமிழ்நாடு முழுவதும் அடுத்த சில நாட்களுக்கு மழை பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் 17 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகியிருக்கு. இன்னும் அடுத்து வருகிற நாட்களில் 15 டிகிரி அல்லது 16 டிகிரி செல்சியஸாக மேலும் வெப்பநிலை குறைய போகுது. தருமபுரி மட்டும் இல்லை, இப்போ சொன்ன எல்லா உள் மாவட்ட பகுதிகள் கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைன்னு எல்லா பகுதிகளிலும் 15 முதல் 16 டிகிரி செல்சியஸாக மாறப்போகுது. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவானது தீவிரமடையும். உதாரணமாக இங்கே கொடைக்கானல்ல பாருங்க, 7 டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் பதிவாயிட்டு இருக்கு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாகட்டும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற இடங்களிலும் கடும் பனிப்பொழிவானது தீவிரமடையும். நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம், குந்தா, கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்களில் அதிகாலை நேரங்களில் கடும் பனிப்பொழிவு தீவிரமாகும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையாறு இது போன்ற பல்வேறு கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியிலும் கடுமையான பனிப்பொழிவு தீவிரமடையும். நண்பர்களே, மழை வாய்ப்புங்கிறது மேற்கு தொடர்ச்சியில ரொம்ப குறைவு. நமக்கு அடுத்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையில வேணா நம்ம மேற்கு தொடர்ச்சியில அதிக அளவு மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி அதிக அளவு மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கண்டிப்பாக கிடையாது. அதனால் அதிக மழை பொழிவு இல்லாம பனிப்பொழிவு மட்டுமே ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. அப்போ இந்த உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து மலை பகுதிகளிலும் தான் நமக்கு தொடர்ச்சியாக பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்கு. அடுத்து வருகிற பிப்ரவரி 3வது வாரம் வரைக்கும் இந்த அதிகாலை நேர குளிருடைய தாக்கம் இருக்கும். கடைசியாக பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்திலிருந்து கோடை வெயில் கணிசமாக அதிகரிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். என்னதான் நமக்கு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருந்தாலும் பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. நீங்க ஈரோடு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா 2 டிகிரி செல்சியஸ் கொஞ்சம் கூடுதலாகவே வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. ஏன்னா 29 டிகிரி செல்சியஸாக இருந்தது இப்போ 31 மாறி இருக்கு. நிறைய பகுதிகள் உள் மாவட்டத்துல 2-3 மாவட்டங்கள்ல இப்பவே கணிசமாக பகல் நேரங்களில் வெயில் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாட்டுல 70% வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை உயர ஆரம்பிச்சிருங்க. சரியாக மார்ச் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக உயர தொடங்கிடும். கோடை காலம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு வந்து தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அது எதனால அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். இந்த வருஷம் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பருவமழையாக இருக்க போகுது, தென்மேற்கு பருவமழை கை கொடுக்குமா அல்லது பொய்து போகுமா என்பதை குறித்தும் நாளைய தினங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையில கேட்டு நீங்க பயன்பெறுங்க. நாளைக்கு வந்து தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மிக தெளிவான தகவல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். லானினா, எல்னினோ இது போன்ற அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக உங்களுக்கு சொல்றோம். அதனால இந்த வருஷம் எல்னினோனுடைய தாக்கம் இருக்க போகுதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நாளைய தினங்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். வரும் நாட்களில் உள் மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் 15 டிகிரி செல்சியஸ் நமக்கு வந்து பதிவாகக்கூடும். அதனால உள் மாவட்டங்களில் மட்டும் கடும் பனிப்பொழிவு எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.